Welcome to Harisiva Samayal. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி சுலபமான முறையில் வித்தியாசமாக முட்டைக்கோஸ் துவட்டல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்காக ரெண்டு முட்டைக்கோஸ் துண்டுகள் எடுத்திருக்கேன். இதை நல்லா மேலே உள்ள பகுதியெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு வந்துட்டேன். இப்போ இதை நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பொடிசாகவும் கட் பண்ணலாம், இல்லது நீல நிறமாகவும் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு சின்ன மிக்சி ஜாரில் தேவையான அளவு கொஞ்சமாக தேங்காய் துருவல், இதனுடைய ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கொஞ்சமாக இஞ்சி துண்டு, அதுக்கப்புறம் உரப்புக்காக நாலு பச்சை மிளகாயை கட் பண்ணி போட்டிருக்கேன். இதில் தண்ணி சேர்க்காம இதனுடைய மூடியை போட்டு இதை குறகுறப்பாக இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு வாணலியை அடுப்பில் வச்சு அடுப்பையும் ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்தாச்சு. இது நல்லா காஞ்ச பிறகு கடுகு, உடைச்ச உளுந்து, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அதுக்கப்புறம் கருவேப்பிலை, பொடிசாக நறுக்கி வச்ச வெங்காயம். இப்போ இதை நல்லா ஒரு கரண்டி மூலமாக நாலு புறமும் வதக்கிக்கலாம். இது இந்தளவு நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம நறுக்கி வச்ச முட்டைக்கோசையும் இதனுடையே சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த முட்டைக்கோசையும் இதோடையே சேர்த்தாச்சு. இப்போ திரும்பவும் ஒரு கரண்டி மூலமாக மேலே உள்ள பகுதி அடியிலையும் அடியில் உள்ள பகுதி கீழே வர்ற மாதிரியும் இந்த மாதிரி கிண்டி விட்டுக்குங்க. இப்போ ஃபுல்லாக கிண்டி விட்டாச்சு. இதுக்கு தகுந்த மாதிரி தூள் உப்பு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் அதையும் சேர்த்தாச்சு. ஏற்கனவே மிக்சியில் அடித்து வைத்த அந்த துருவலையும் போட்டுட்டு இரநூறு எம்எல் டம்ளரில் ஒரு டம்ளரில் முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டேன். இது தண்ணி வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்து விட்டுக்குங்க. இப்போ இந்த உப்பு, மஞ்சத்தூள், முட்டைக்கோஸ் இது எல்லாம் நல்லா கலந்து வர மாதிரி கரண்டி மூலமாக நல்லா கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் மீதி உள்ள தண்ணியையும் ஊற்றிடலாம். இப்போ ஒரு மூடியும் போட்டு வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ மூடியை எடுத்துகிட்டு பார்த்துடலாம். திரும்பவும் ஒரு தடவை கிண்டி விட்டுடலாம். நல்லா வெந்துருச்சு. தேவையான அளவு லாஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. இப்போ சூப்பரான சுவையான முட்டைக்கோஸ் துவட்டல் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.